இன்றைய தியானம். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். ஆதியாகமம் 26:28. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல யார் யார்கிட்ட இந்த வார்த்தை சொல்றாங்க? அதற்கு அவர்கள் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். ஈசாக்குக்கு எதிராக அபிமெலேக்கு, அவன் சிநேகிதனாகிய அகுசாத், அவன் சேனாபதியாகிய பிகோல் எல்லாரும் முதல்ல ஆரம்பத்தில் எழும்புனாங்க. ஆனா தேவனாகிய கர்த்தர் ஈசாக்கோட இருந்து அவனை ஆசீர்வதிக்கிறத பார்த்த பிறகு அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஈசாக்கை தேடி வராங்க. அப்ப ஈசாக்கு கேட்கிறாரு, ஏன் என்கிட்ட வந்தீங்க? நீங்க தான் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்திட்டீங்களே அப்படின்னு சொல்றாப்ல. அதுக்கு பிறகுதான் இந்த ஆதியாகமம் 26:28 அந்த அபிமெலேக்கு ராஜா, அவன் கூட வந்த சிநேகிதர்கள், சேனாபதியை எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று நாங்கள் கண்டோம். நிச்சயமாய். யாரு? எதிரி, விரட்டினவங்க, பொறாம கொண்டவங்க, அவனை ஊரை விட்டு துரத்தணும்னு முடிவு கட்டினவங்க, அவனை எதிர்த்தவங்க, அவங்க வாயில சொல்றாங்க, நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று நாங்கள் கண்டோம். இந்த நாளிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்றாரு, நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று உங்களையும் என்னையும் விரோதிக்கிறவர்கள், துரத்துறவங்க, நம்மளை மந்திரம் சூனியம் என்ன ஏவல் கட்டு என்னெல்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையும் நம்ம மேல ஏவி நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க நம்மளை பார்த்து சொல்லணும், நிச்சயமாய் கர்த்தர் இந்த சகோதரியோடு, இந்த தாயோடு, இந்த மகளோடு, இந்த அண்ணனோடு, இந்த அப்பாவோடு, இந்த ஊழியரோடு கர்த்தர் மெய்யாகவே இருக்கிறார் என்று எதிராக எழும்புறவங்க சொல்ற நாட்கள் இந்நாட்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் எங்களோடு கூட இருப்பீர் என்று சொன்னால், ஈசாக்க பார்த்து எதிராக வந்தவங்க சொன்னது போல எங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க வாயில இந்த அறிக்கை வரணும், எங்களோடு நிச்சயமாய் கர்த்தர் நீர் இருக்கிறீர் என்பதை அவர்கள் கண்டோம் என்று சொல்லணும். அதுதான் எங்க ஆசை, அதுதான் எங்க விருப்பம். அதுக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். சிலரை பார்த்தா சொல்லுவாங்க, ரட்சிக்கப்பட்டது தேவனுக்கு தான். தூஷிக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழறாங்க இவங்கெல்லாம். முன்னாடி இருந்ததை விட கேவலமாக வாழறாங்க. ரட்சிக்கப்பட்டேன்னு பேரு, பைபிள் தூக்கிட்டு போறாங்க, வாயெல்லாம் கெட்ட வார்த்தை, வாழ்க்கை முழுவதும் அடுத்தவங்களை எந்த நேரமும் குற்றப்படுத்திக்கிட்டு அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை நாசப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சாட்சி சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்றைக்கு கர்த்தர் அவங்களுக்காக நமக்காக நம்ம ஜெபிக்கும்படிக்கு தான் இந்த வார்த்தையை எனக்கு ஞாபகப்படுத்தினார். நிச்சயமாய் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று நம்மளை எதிர்த்தவங்க, நம்மளை பகைச்சவங்க, நம்மளை துரத்துனவங்க, தேசத்தில் இராதபடிக்கு எங்களை விட்டு போயிடுங்கன்னு சொன்னவங்க எல்லாரும் சொல்லத்தக்கதாய் எங்களை மாற்றுங்கன்னு ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்தில் 22ஆம் வசனத்தில் வாசிச்சிங்கன்னு சொன்னா, அங்கேயும் அபிமெலேக்கும் சேனாபதியாகிய பிகோலும் ஆபிரகாம் கிட்ட வராங்க. இங்க நம்ம ஆதியாகமம் 26ல ஈசாக்கு ஆபிரகாமுடைய மகன் கிட்ட வந்து அவங்க சொல்றாங்க. அவங்க அப்பாவாகிய ஆபிரகாம் கிட்ட பாருங்க, அபிமெலேக்கும் அவன் சேனாபதியாகிய பிகோலும் ஆபிரகாமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் அப்படின்னு அவங்க அப்பாவை குறிச்சும் அவங்க சாட்சி சொல்றாங்க. பிரியமானவர்களே, நம்மோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை ராஜா சொல்லணும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க சொல்லணும், நம்மளுடைய விரோதிங்க சொல்லணும், நம்ம பகுதியில் இருக்கிறவங்க சொல்லணும், நம்ம தாலுக்காவில், நம்ம மாவட்டத்தில், நம்ம மாநிலத்தில், நம்ம தேசத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்க்கணும், இவங்களோட கர்த்தர் இருக்கிறார், இவங்க செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் அவர்களோடு கூட இருந்தவர்களை ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொல்லணும். அடுத்த வசனத்தை வாசிச்சு பாருங்க, 23ஆம் வசனம். ஆகையால் நீ எனக்காவது என் குமாரனுக்காவது என் பேரனுக்காவது வஞ்சனை செய்யாமல். யார் சொல்றா? அபிமெலேக்கு ஆபிரகாமை பார்த்து சொல்றார், தயவுசெய்து எங்களுக்கு வஞ்சனை செய்யாத, நான் உனக்கு செய்த தயவின்படியே நீ எனக்கும் நீ தங்கியிருக்கிற இந்த தேசத்திற்கும் தயவு செய்வேன் என்று இங்கே தேவன் பேரில் எனக்கு ஆணையிட்டு கொடு அப்படின்னு சொல்றான். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மோடு கர்த்தர் இருக்கிறார்ன்றத மற்றவங்க பார்த்துட்டாங்கன்னா நிச்சயமா ஆபிரகாமுக்கு கிடைச்ச சர்டிபிகேட்டு, ஈசாக்குக்கு கிடைச்ச அதே சர்டிபிகேட் கர்த்தர் நமக்கும் கொடுக்க வைப்பார். நிச்சயமாய் கொடுக்க வைப்பார். நம்ம கூட ஆனா கர்த்தர் இருக்கிறத மற்றவங்க பார்க்கணும். நீங்க யோசுவாவை குறித்து வாசிச்சிங்கன்னு சொன்னா, யோசுவா 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல கர்த்தர் சொல்றார் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன், மேன்மைப்படுத்துவேன். யோசுவா பயப்படாத, மோசே இல்லை, அதனால நான் எப்படி இந்த ஜனங்களெல்லாம் நான் கூட்டிட்டு போவேன், இந்த யோர்தானை எப்படி கடப்பேன் பயப்படுறல்ல. இன்னைக்கு நான் சொல்றேன், எல்லா இஸ்ரவேலர் கண்களுக்கு முன்பாக நான் மோசே கூட இருந்தது போலவே உன் கூட இருக்கிறேன் அப்படிங்கிறத எல்லாரும் அறியும்படிக்கு இன்றைக்கு அவங்க எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன், மேன்மைப்படுத்துவேன். நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதை மேன்மைப்படுத்துவார். நன்றி சொல்லி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். ஈசாக்கை பார்த்து அன்றைக்கு அபிமெலேக்கு ராஜா, அவன் சிநேகிதன், சேனாபதி எல்லாம் சொன்னாங்களே, நிச்சயமாகவே கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று நாங்கள் கண்டோம் என்று ஆதியாகமம் 26:28 கண்டார்கள் என்று நாங்கள் வாசித்து தியானிக்கிறோம். கர்த்தாவே, எங்களையும் பார்த்து எங்கள் சத்துருக்கள், எங்களை பகைத்தவர்கள், எங்களை துரத்துகிறவர்கள் அறிக்கை இடத்தக்கதாக எங்களை கர்த்தர் ஈசாக்கின் குணநலன்களால் அலங்கரிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆபிரகாமை பார்த்து அபிமெலேக்கு சொன்னது போல கர்த்தாவே, நாங்க செய்யற எல்லா காரியங்களையும் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து ஆசீர்வதிக்கிறார் என்று எல்லாரும் சொல்லத்தக்கதாக கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். யோசுவாவுக்கு நீர் கொடுத்த வார்த்தையின்படி மோசேயோடு கூட இருந்தது போல எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை எல்லா ஜனங்களும் அறியும்படிக்கு கர்த்தாவே, இன்றைக்கு அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்னு சொன்னீங்களே, எங்களையும் நீங்க அப்படி மேன்மைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.